வேற எல்லாம் எழுதிக்க பருவமழை அதெல்லாம் எழுதி.
வீடியோ பிடிக்கீங்களா? இந்த மாதிரி பிரதர், இந்த மாதிரி பண்ணாங்க. இந்த மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறத நீங்க வீடியோ பிடிச்சீங்கன்னா எப்படி நல்லா இருக்குமா? தெரிஞ்சு பிடிச்சீங்கன்னா பரவாயில்ல, தெரியாம பிடிச்சீங்கன்னா எப்படி? ஆ? இல்ல, நீங்க இப்படி பிடிச்சீங்கன்னா தப்பு இல்லை, இப்படி பிடிச்சி தெரியாம பிடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
மேடம், அது எஸ்சி சார் அடிங்க மேடம் கொஞ்சம்.
இது நீங்க வீடியோ
கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, வாங்க.
சரியா போங்க, ஓரமா போங்க.
வாங்க, அதில் இல்லைங்க, அந்த பக்கம் பண்ணுங்க, அனுப்பி.
வெளியில வச்சு வெளியில வந்து
இல்லை, மூணு பேர் தான் சார்.
மற்றவங்க வெளியே வாங்க. இல்லை, இங்கே வச்சு பேட்டி கொடுக்கக்கூடாது, போட்டோ எடுக்கக்கூடாது. வெளியே வெளியே வாங்க, வாங்க, வெளியே மெயின் வாங்க, மெயின்.
இல்லை, இங்கே வச்சு பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
புரியல.
இதில் வச்சு பேட்டி எடுக்கக்கூடாதுங்காரு.
பெர்மிஷன் வாங்கலைன்னு சொல்லுது.
பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது.
பெர்மிஷன் வாங்கிட்டு வந்து அங்கே வந்து கொடுங்க.
எம் மணிகண்டன். தூத்துக்குடியில் தமிழகத்தில் துறைமுகமும் ஏ ஏர்போர்ட்டும் இருக்கிற ஒரே மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மாணவர்கள், இளைஞர்கள், மக்களின் கோரிக்கையாக இருப்பது அரசு கலைக்கல்லூரியும் சட்டக்கல்லூரியும் இல்லை என்பது. அதை தமிழக அரசிடம் மாவட்ட ஆட்சியர் பரிந்துரை பண்ணும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பர்னிச்சர் பார்க் என்ற ஒன்றை திறந்து இன்னும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு என்பது கிடைக்கப்படாமலே இருக்கப்பட்டுள்ளது. அது வேலைவாய்ப்பு கிடைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு கலெக்டரை சந்தித்து மனு கொடுப்பதாக.